மெடிக்கல் ஆன்லைன் நேயர்களுக்கு வணக்கம். வயிறு ஒரு குப்பை தொட்டி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் நம்ம கேட்கறதா இல்ல, எது கிடைக்குதோ இல்லையோ நம்ம வாய்க்கு வேலை கொடுத்துட்டே தாங்க இருப்போம். ஆனா அந்த மாதிரி நம்ம சாப்பிடுறனால நம்மளோட உள் உறுப்புகளான கல்லீரலா இருக்கட்டும், கணையம், சிறுகுடல் இதெல்லாம் எப்படி பாதிக்கப்படுது, நம்மளோட serimanam எப்படி நடக்குது, இல்ல ரொம்ப சாப்பிடுறவங்களுக்கு எப்படி serimanam தாமதிக்கப்படுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க மறக்காம மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. வயிற்றுல இருக்க தசைகள் வந்து சுருங்கி விரியணும், அப்பதான் அந்த உணவு டைஜஸ்ட் ஆகுறதுக்கு தேவையான காலி இடம் இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். வயிறு மற்றும் இரைப்பை வந்து அந்த சாப்பிட்ட உணவை செரிக்க எடுத்துக்கிற நேரம் வந்து நபருக்கு நபர் வேறுபடுங்க. இதனாலதான் 2 வேளை உணவுக்கு இடையில போதுமான இடைவெளி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 2 வேளை உணவுக்கு இடையில எந்த மாதிரியான நொறுக்கு தீனியும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்பப்போ நம்ம ஃபாஸ்டிங் இருந்து வயிற்றுக்கு ஓய்வு தரது கூட ரொம்பவே நல்லதுங்க. சரி, இந்த முன் சிறுகுடல், கணையம் இதெல்லாம் சொல்றோமே, அதெல்லாம் என்ன வேலை செய்யுது அப்படின்னு கேக்குறீங்களா? வயிறு இல்லைன்னா இரைப்பையிலிருந்து முன் சிறுகுடல் பகுதிக்கு உணவு போகுதுங்க. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு கூழாகி முன் சிறுகுடலுக்கு வந்ததும் மீதம் இருக்க மாவு பொருளா இருக்கட்டும் இல்ல புரதமா இருக்கட்டும் இது எல்லாமே செரிமானத்துக்கு தயாராகுது. கணையத்துல இருந்து செரிமானத்துக்கு உதவுறதுக்கு கணைய நீர் அப்படின்றது சுரக்குங்க. இது வந்து மாவு பொருள், புரதம், கொழுப்பு இதெல்லாமே செரிக்கிறதுக்கு உதவுது. இந்த நீர்ல அமிலேஸ், ட்ரிப்சின், லிபேஸ் அப்படின்ற என்சைம்கள் இருக்கு. செரிமானத்துக்கு உதவ கணைய நீர் வந்து முன் சிறுகுடலுக்கு செல்லும் உடலோட ஆற்றலுக்கு உறுதுணையாகவும் இன்சுலின் அப்படின்ற ஹார்மோனையும் இந்த கணையம் சுரக்குது. சரி, இந்த கல்லீரல் என்னப்பா பண்ணுது அப்படின்னு கேக்குறீங்களா? வாயில இருக்க மாவு பொருள் சரியா அரைப்படாம வயிற்றுக்குள்ள வந்தாலோ அல்லது சத்து குறைவான பொருள்களை நாம சாப்பிட்டாலோ கல்லீரலுக்கு ரொம்பவே வேலை அதிகமாயிருங்க. ரத்தம் உறைதலுக்கு தேவைப்படும் வைட்டமின் கேவை உற்பத்தி செய்யறது தான் கல்லீரலோட வேலையே. மாவுச்சத்தா இருக்கட்டும் இல்ல புரதச்சத்தா இருக்கட்டும், வைட்டமின் ஏ, பி இது எல்லாத்தையுமே பதப்படுத்தி அது சேமிச்சு வச்சுக்குது. சேமிச்சு வைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு எதெல்லாம் தீங்கு விளைவிக்குமோ அந்த நச்சு பொருள் எல்லாமே நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றுற வேலையும் இந்த கல்லீரல் தான் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா ரத்தத்துல இருக்க அமோனியா அப்படின்ற நச்சு பொருளை யூரியா என்ற நச்சுத்தன்மை இல்லாத பொருளா கல்லீரல் மாற்ற வேலையை பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி முக்கியமான பல பணியை செய்யும் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட இம்யூனிட்டி பவர் கண்டிப்பா குறையுங்க. அதனால நமக்கு என்னென்ன டிசீஸ் இருக்கோ எல்லாமே நம்ம உடலுக்கு ஈஸியா வந்துரும். அதனால நம்ம உடல் நலன்ல கல்லீரல் அப்படின்றதோட பணி ரொம்பவே முக்கியமானது. சரி, இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமா அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா சிம்டம்ஸ் தெரியுங்க. எப்பயுமே ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கும், நம்மளுக்கு பசிக்கவே பசிக்காது. அது மட்டும் இல்லாம மஞ்சக்காமாலை வரலாம். இல்ல அப்படின்னா காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரத்தம் உறைதலுக்கு லேட் ஆகலாம். நமக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கலாம். கண் பார்வையில குறைபாடு வரலாம். இது எல்லாமே கல்லீரல் பாதிப்போட சிம்டம்ஸ்ங்க.
சரி, கல்லீரலை நான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறீங்களா? நல்லா காய்ச்சி வடிகட்டின நீரை தான் நம்ம எப்பயுமே குடிக்கணும்னு சொல்றாங்க. மலேரியா காய்ச்சல் ஏற்படாம தவிர்க்க நம்ம கொசு தொல்லை இல்லாம பாத்துக்கணும். இதுவும் முக்கியமான காரணம்ங்க. டைபாய்டு காய்ச்சல் வராம இருக்க நம்ம தடுப்பூசி போட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம ரோட்டோரம் விற்பனை செய்யப்படும் ஈ மொய்த்த பண்டங்கள் எல்லாம் சாப்பிடவே கூடாது. சரி, நம்மளோட ஜீரணம் வந்து சரியா ஆகுதா இல்லையா, நம்மளோட ஜீரண மண்டலம் ஒர்க் ஆகுதா இல்லையா, இல்ல ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்குன்னா என்ன அறிகுறி இருக்கும்னு கேக்குறீங்களா? நம்ம மென்னு சாப்பிட்டு விழுங்குற உணவுல ரொம்ப சிரமம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம டக்குன்னு weight loss ஆகும், வாந்தி ரத்தமா வரலாம், கால் வீக்கமா இருக்கும், வயிற்றுல வீக்கம் வரும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்தா கண்டிப்பா நம்மளோட ஜீரண மண்டலம் அஃபெக்ட் ஆயிருக்குங்க. சரி, அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேக்குறீங்களா? அஜீரண கோளாறு, வாந்தி பேதிக்கான காரணம், குடல்ல புண்ணா இருக்கும், உணவு குழாயில அடைப்பு இருக்கும், இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே எண்டோஸ்கோபி பரிசோதனை தாங்க பண்ண முடியும். இதுலதான் நமக்கு என்ன அப்படின்றத கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். பித்த குழாய் அடைப்பால ஏற்படுற மஞ்சக்காமாலைய கூட இந்த எண்டோஸ்கோபி மூலமா கண்டிப்பா குணப்படுத்த முடியும். ஸோ நம்ம உடம்புல இருக்க கல்லீரலா இருக்கட்டும், இல்ல குடல்களா இருக்கட்டும், கணையமா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளோட செரிமானத்துக்கு ரொம்பவே முக்கியமான பார்ட்ஸுங்க. இதை நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கிட்டாதான் நம்மளோட உடம்பும் ஆரோக்கியமா இருக்க முடியும். சோ கிடைச்சதை சாப்பிடாம நமக்கு இது தேவையானதை, நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறத சாப்பிட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.